Hello friends, welcome to my simple cooking and organizing channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சிம்பிளான டேஸ்ட்டான ஆம்லெட் குழம்பு எப்படி செய்கிறதுங்கிறதாங்க பார்க்க போகிறோம். இப்போ கெஸ்ட்டு வராங்க அப்படின்னா குயிக்காக ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ரெசிபி செய்யணுன்னா கண்டிப்பாக நீங்கள் அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது புலாவ், பிரியாணி, வெரைட்டி ரைஸுக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக இருக்குங்க. சப்பாத்தி, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே நல்லா காம்பினேஷனாக இருக்கும். இப்போ வாங்க இந்த ஆம்லெட் குழம்பு எப்படி செய்கிறதுங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எனக்கு சப்போர்ட்டாக இருக்கும். மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விடுங்க. என்னோடய வீடியோ நிறைய பேர்த்துக்கு சஜஷனில் போகும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஆம்லெட் குழம்பு செய்கிறதுக்கு வந்து ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி சேர்த்துருக்கேங்க. அதில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமேட்டு நான் வீட்டில் இருக்கிற பிரியாணி இலை இல்லை இது ரொம்ப இலைன்னு சொல்லுவாங்க, அதை சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் இது இல்லை அப்படின்னா நீங்கள் பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமேட்டு 2 பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா சாப்பரில் வெட்டி சேர்த்துருக்கேன். அது கூடவே காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா வதங்கணுன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாங்க. நல்லா வெங்காயம் வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும். பார்த்திங்கன்னா வெங்காயம் இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்குங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பச்சை வாசனை போகட்டும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறமேட்டு 3 மீடியம் சைஸ் தக்காளி வந்து மிக்சி ஜாரில் அடித்து சேர்த்துருக்கேங்க. அது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த தக்காளியோட பச்சை வாசனையெல்லாம் போகணும் இல்லைங்களா, ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. நல்லா கொதிக்கட்டும். இந்த தக்காளி வந்து ஒரு பக்கம் கொதிச்சிட்டு இருக்கட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம ஆம்லேட் வந்து செய்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். நான் இன்றைக்கி வந்து 4 முட்டை எடுத்திருக்கேங்க. நாங்கள் 4 பேர்த்துக்கு வந்து 4 முட்டை கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ 4 முட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா உடச்சி சேர்த்துக்கலாங்க. இப்போ 4 முட்டையும் உடச்சி சேர்த்தாச்சு. இது கூட வந்து பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள், மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகாய் தூள் ஒரு அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு விழுது ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
இது கூட வந்து பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை மாவு வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பொட்டுக்கடலை மாவு ஸ்கிப் பண்ணிடாதீங்க, இதுதான் நல்லா பைண்டிங் ஏஜென்சியாக இருக்கும். பொட்டுக்கடலை மாவு சேர்த்தாமல் நீங்கள் ஆம்லெட் குழம்பு செஞ்சீங்க அப்படின்னா அந்த கிரேவி ஃபுல்லாக அந்த ஆம்லெட்டே இழுத்துக்கும், நமக்கு கிரேவியே தெரியாது, அந்தளவுக்கு ஆயிரும். நீங்கள் வந்து இதில் சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா எது வேணால் சேர்த்துக்கலாங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை சாப் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து அளவான மசாலா தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஃப்ளேவர் வேணும்னா இன்னும் கொஞ்சம் மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. தோசை கல்லுமே வச்சுருக்கேங்க, நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரே ஆம்லெட்டாக நல்லா பெரிய ஆம்லெட்டாக ஊற்றி எடுத்துக்கிறேன். சுற்றி எண்ணெய் விட்டுடலாங்க. இது வந்து வெந்துட்டுருக்கட்டும். அதுக்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயம் தக்காளி நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இதுக்கு மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நான் சாம்பார் தூள் வந்து வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் தாங்க சேர்த்துருக்கேன். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நான் வீடியோ வந்து போட்டிருக்கேன் நான். இப்போ வந்து குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் வந்து பெரிய டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். பின்னாடி வந்து தேங்காய் பால் சேர்த்துவோம், அதனால் வந்து தண்ணி இப்போ வந்து அளவாக சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து இது கொதிச்சுட்டு இருக்கட்டும். நம்ம ஆம்லெட்டு வந்து பார்த்திங்கன்னா வெந்துருச்சு. இதை திருப்பி போட்டுடலாம். இப்போ 4 முட்டைங்கிறனால ஒரே ஆம்லெட்டாக போட்டுக்கிட்டேங்க. இல்லை உங்களுக்கு நிறைய தேவைப்படுதுன்னா நீங்கள் கரண்டியில் ஊற்றி தனித்தனியாக கூட ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிருந்தோம் இல்லைங்களா, நல்லா வந்து கிரேவி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா தேங்காவை கொஞ்சமாக கசகசா போட்டு மிக்சி ஜாரில் அடித்து சேர்த்துக்கிறேன். இப்போ நமக்கு குழம்பு வந்து எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. உப்பு பத்தலைன்னா கூட சேர்த்து விட்டுடலாங்க. இப்போ இது ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. அதுக்கடையில் நம்ம ஆம்லெட் செஞ்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நாங்கள் 4 பேர் இருக்கிறதுனால 4 பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். தேங்காய் விழுது சேர்த்ததுக்கப்புறமேட்டு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சு. இதுக்கப்புறமேட்டு நம்ம கட் பண்ணி வச்சு ஆம்லெட்டை சேர்த்துக்கலாங்க. ஆம்லெட்டை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதுக்கப்புறமேட்டு நமக்கு ஒரு நிமிஷம் கொதிச்சா போதுங்க, அவ்வளோதான். எல்லாமே வந்து நமக்கு பச்சை வாசனையெல்லாம் போய் வெந்து வந்திருக்கிறதுனால இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும். லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம மல்லி இலை தூவி இறக்கிக்கலாம். அவ்வளோதாங்க, சிம்பிளான சூப்பரான ஆம்லெட் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம முட்டை உடச்சி ஊற்றி குழம்பு கிரேவி செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா கவச்சி வாசம் அடிக்கும். சில டைம் எக்கு வந்து கரைஞ்சிரும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா எடுத்து சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குங்க. டேஸ்ட்டுமே நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அந்த ஆம்லெட் கிரேவியோடு ஊறி அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. சப்பாத்தி, இட்லி, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே சூப்பரான சைட் டிஷ்ங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சதுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.